ஆயுஷ் அமைச்சகத்தின் செயலாளர் வைத்திய ராஜேஷ் கோட்டேச்சா அவர்கள் பாரதத்தின் சித்த மருந்துகள் செய்முறை குறிப்பு நூல் பகுதி மூன்றை எட்டாவது சித்த மருத்துவ தினம் மாநாட்டில் வெளியிட்டார் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கத்தில் பொது சுகாதாரத்திற்கான சித்த மருத்துவம் என்ற கருப்பொருளில் எட்டாவது சித்த மருத்துவ தினம் கொண்டாடப்பட்டது மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் தமிழ்நாட்டின் இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி இயக்குநரகம் ஆகியவை இணைந்து இவ்விழாவிற்கு ஏற்பாடு செய்திருந்தன மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் தலைமை இயக்குனர் பேராசிரியர் மருத்துவர் என் ஜே முத்துக்குமார் சிறப்பு விருந்தினராக ஆயுஷ் அமைச்சகத்தின் செயலாளர் வைத்திய ராஜேஷ் கோட்டேச்சா அவர்கள் கலந்து கொண்டு பாரதத்தின் சித்த மருந்துகள் செய்முறை குறிப்பு நூல் மூன்றாம் பகுதி நோய் தடுப்பு மற்றும் ஆரோக்கியத்தை ஊக்குவிப்பதில் சித்த மருத்துவத்தின் பண்டைய ஞானம் பற்றிய தேசிய மாநாட்டின் செயல்முறைகள் மற்றும் எட்டாவது சித்த மருத்துவ தின விழா மலர் ஆகியவற்றை வெளியிட்டார் மேலும் அவர் பேசுகையில் கோவிட் தேசிய மருத்துவ மேலாண்மை நெறிமுறைக்கான மருந்தாக கபசுர குடிநீரை சேர்த்ததற்கு வாழ்த்து தெரிவித்ததோடு சித்த மருத்துவ கல்வி ஆராய்ச்சி ஆகியவற்றில் தமிழ்நாடு அரசு முன்னோடி மாநிலமாக திகழ்வதாகவும் அவர் கூறினார் நாட்டில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆயுஷ் புத்தொழில் நிறுவனங்கள் செயல்படுவதாகவும் இத்துறை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் சிறப்பான வளர்ச்சியை கண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் கடந்த பத்து ஆண்டுகளில் ஆயுஷ் அமைப்பு சிறந்த செயல்திறன் அடைந்துள்ளதாகவும் இது ஆயுஷ் துறையின் பொற்காலம் என்றும் வளர்ந்து வரும் சித்த மருத்துவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் அவர் கேட்டுக் கொண்டார் மேலும் இவ்விழாவில் ஏன் எஸ் எம் யுனானி சித்தா மற்றும் சவ்வா ரிக்வாவின் வாரிய தலைவர் மருத்துவர் ஜெகநாதன் பி எம் ஹெச் இயக்குநர் டாக்டர் ராமன் மோகன் சிங் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் இயக்குனர் பொறுப்பு வகிக்கும் மருத்துவர் செந்தில்வேல் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர்களான மருத்துவர் பானுமதி மருத்துவர் மீனா குமாரி இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறையின் இணை இயக்குனர் மருத்துவர் பார்த்திபன் ஆகியோர் கலந்து கொண்டு சித்த மருத்துவம் பற்றி சிறப்புரையாற்றினார்கள் நிறைவாக மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் திட்ட அலுவலர் மருத்துவர் செல்வராஜன் நன்றியுரை வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர் டாக்டர் ஆனந்தன் மருந்தியல் ஆராய்ச்சி அதிகாரி டாக்டர் சசிகலா மதுரை கோகிலா மருத்துவமனை இயக்குநர் சி உறுப்பினர் டாக்டர் ஜெயவெங்கடேஷ் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர் கேரளா பல்கலைக்கழகம் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் மற்றும் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் ஆகியவற்றில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு ஆயுஷ் அமைச்சகத்தின் செயலாளர் பதக்கங்களையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினார் மேலும் விழாவில் சித்த மருத்துவ மாணவர்களுக்கான இந்திய அரசின் குறுகிய கால ஆராய்ச்சி திட்டத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரூபாய் இருபதாயிரமும் ஐந்து முதுநிலை மாணவர்களுக்கு ரூபாய் முப்பதாயிரமும் ஆராய்ச்சி தொகையை வழங்கினார் இருநூற்று நாற்பது சித்த மருத்துவ தாவரங்கள் மற்றும் நூற்று முப்பது மூலப்பொருட்கள் பழங்கால சித்தர்கள் பயன்படுத்திய உபகரணங்கள் பழங்கால புத்தகங்கள் சித்தர்களின் வாழ்க்கை வரலாறு பனை ஓலை கையெழுத்து பிரகதி பிரதிகள் மற்றும் சித்த மருத்துவத்தின் பல்வேறு சிகிச்சை முறைகள் அடங்கிய கண்காட்சிகள் நடைபெற்றன இந்நிகழ்ச்சிகளில் சித்த மருத்துவ வல்லுநர்கள் சித்த மருத்துவ பேராசிரியர்கள் சித்த மருத்துவர்கள் சித்த மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் சித்த மருத்துவ மாணவர்கள் உள்ளிட்ட ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர் புதுதில்லியில் உள்ள பி ஆராய்ச்சியாளர் மருத்துவர் விஜயகுமார் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் சித்த மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் மருத்துவர் ஷியாமலா ராஜ்குமார் மற்றும் மருத்துவர் ஆர்த்தி நூல் வெளியீட்டை ஒருங்கிணைத்து செயலாற்றின. இந்த விடாவினை மருத்துவர் ராஜேந்திரன் குமார் மற்றும் மருத்துவர் மீனா ஆகியோர் தொகுத்து வழங்கினார். Today I have participated in the celebration of 8th Siddha Day at Chennai and uh, this is uh, you know a, a continuation of commitment of government of India towards the propagation of Siddha. We have two institutes of Government of India in Tamil Nadu, National Institute of Siddha and head part of Central Council for Research in Siddha Medicine. So, these more these institutes are, are working and delivering wonderfully in the area of teaching and research in the Siddha systems. I also want to convey my gratitude to the Government of Tamil Nadu for their Wholehearted support for the development of SIDA under the National isolation Mission and different initiatives together, and there is a wonderful implementation of National Mission into the state of state of Tamil Nadu, and there is a very good propagation of Sita systems into the state. The system is also now being propagated across the across the country and the globe, and thanks to the leadership of honourable Prime Minister Narendra Modi ji and. लीडरशिप ऑफ अवर ऑनरेबल मिनिस्टर श्री प्रतापराज यादव जी